வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். ஸோ எப்பவுமே எல்லா படத்துக்கும் ஆஹ் நீங்க தான் ஃபர்ஸ்ட் கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்கள்கிட்ட. இந்த படத்தையும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லி மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம் டீம் சார்பா. ஸோ நன்றி வந்த எல்லாருக்குமே, வந்து படம் பார்த்த எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் மக்கள் வந்து நாளைக்கு நாளைக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்னு ஆண்பாவம் பொல்லாதது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர், எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பியா இந்த படத்தை பார்க்கலாம். எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க இந்த படத்தை.
சென்டர் சென்டர் போங்கண்ணா.
இவரு டைரக்டர் கலையரசன் தங்கவேல், ஃபர்ஸ்ட் படம் இவருக்கு இது.
அண்ணே, வந்திருக்கிற பிரஸ் மீடியா பீப்புள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஆஹ் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, பட் ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணே. நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஆஹ் நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா தான் இந்த படம். ஆஹ் உங்களை நம்பி தான் இந்த படம் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நாளைக்கு அக்டோபர் முப்பத்தொன்று இந்த படம் வருது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நான் நம்புறேன். எல்லாரும் என்டர்டெயின்டாக வந்து ரொம்ப நேரம் சிரித்து சந்தோஷமாக இருந்துட்டு போகணும் அப்படின்றது தான் அந்த இன்டென்ஷனோட தான் இந்த படம் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். Thanks, thank you, thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Sound sound sound.
ஆஹ் இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் நீங்க இங்க தான் சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு உங்க ஜெனுவின் ஃபீட்பேக் சொல்லுங்க.
எல்லாரும் ஜென்யூன் ஃபீட்பேக் சொன்னீங்க. எனக்கு நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இதுல தான்டா நடிச்சிருக்கேன் போன முறை அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்ண்ணே. நீங்க சிரிச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வெளில வந்து பாராட்டி இருக்கிறது பெரிய பாராட்டா நினைக்கிறோம். ரொம்ப நன்றி என்டையர் டீம் சார்பாகவும். ஸோ ஆண்பாவம் பொல்லாதது இது ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் ரெண்டு பேருக்காகவுமே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படம் தான். ஸோ போய் தேட்டரில் பார்த்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து இதை வெற்றி படமாக.
சித்து பேசுங்க. ரொம்ப நன்றி. அஹ் எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண் பாவம் பொல்லாததுக்கு நீங்க இவ்வளோ இவ்வளோ சப்போர்ட் தந்து இந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கிறதே ரொம்ப, இதுவே வந்து ரொம்ப பெரிய அப்ரிசியேஷனா இருக்கு. அஸ் ஏ டீம் சார்பா ரொம்ப பெரிய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். அஹ் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் எனக்கு என்ன ஒரு ஆசைனா, குடும்பத்தோட வந்து குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு வெற்றி படமா தான் நான் ஆண் பாவம் பொல்லாததை வந்து கதை கேட்கும் போதே அப்படிதான் வந்து நான் கேட்டேன். அப்படிதான் வரணும் அப்படின்றது என்னோட விருப்பமா இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much.
முதல்ல நன்றிண்ணே. தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க. இந்த படத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இழுத்து இழுத்து வச்சு என்னை வர இழுத்து என்னை வாழ்த்து சொல்றீங்க. ஆஹ் இந்த படம் திரும்ப எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம்ண்ணே. ஆஹ் எல்லாரும் பாருங்க. ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல இதை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நான் நம்புறேன். எனக்கு இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு உங்க மூலமா. இந்த தடவையும் நடந்துரும்னு நான் நம்புறேன். வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வாழ்த்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
வாங்க. மியூசிக் டைரக்டர் சித்துக்குமார். ஆஹ் இது வந்து எங்களுக்கு ரெண்டாவது படம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது. ஜோல இவர் தான் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்துலயும் மியூசிக் பண்ணியிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நர்வஸாக தான் இருக்குது. பட் ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது உங்ககிட்ட இருந்து. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் எல்லாரையும் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போங்க எல்லாரும் சேர்ந்து. Thank you.
Again Joe படத்தோட எடிட்டர் கேஜி வருண். இந்த படத்தை இவர் தான் எடிட் பண்ணியிருக்காரு.
வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா பர்சன்ஸ்க்கு ரொம்ப thanks, இவ்வளோ வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. நான் அப்படியே படம் போடும்போது அப்படியே கதை ஓரமாக நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ரெஸ்பான்ஸ் பார்த்த உடனே அதுலேருந்து என்னால் இன்னும் வெளியே வர முடியல. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. மேலும் இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you.
இந்த படத்தோட பாடலாசிரியர் அஹ், ரெண்டு பேரு, விக்னேஷ் ராமகிருஷ்ணன், மூவி. விக்னேஷ் ராமகிருஷ்ணன் வந்து உருகி உருகி, அப்புறம் இந்த படத்துல ஜோடி பொருத்தம் இந்த பாட்டு எழுதினவர். மூவி வந்து அத்தான் பாடல்.
இருக்கக்கூடிய ப்ரெஸ் மீடியா சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்பாவம் பொல்லாதது எல்லாருமே பார்த்து ரிவ்யூ வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.
யூஸ்வலாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வருதுன்னா நைட் யாருக்குமே தூக்கம் வராது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எல்லாருமே போய் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இதே மாதிரி உங்களோட எழுத்துக்கள்லையும் அதை எங்களுக்கு பிரதிபலிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ஆ- ஆண்பாவம் பொல்லாதது படத்தோட சிஓஓ மணி, ட்ரம்ஸ்டிக் மணி.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி ஒன் உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட்டில் அதோட எஃபோர்ட் போட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் படம் பார்த்ததுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே இருக்க எல்லாருமே அவங்களோட முழு உழைப்பு வந்து அதில் போட்டிருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒருத்தருக்கு வந்து கம்மி அதிகம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். மியூசிக் டேரக்டர்லேருந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ இது நாங்கள் எடுத்த படத்தில் one of one of good thing சொல்லுவேன். ஒன் ஆஃப் சூப்பர் நல்ல படம் நான் சொல்லுவேன். எனக்கு சொல்ல ஒன் ஆஃப் கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க. நாளைக்கு இது குடும்பமாக சேர்ந்து பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக குடும்பமாக போய் பாருங்க.
ப்ரொடியூசர் கூப்பிடுங்க, அவரோட ஆக்டிங் ஷேர் பண்ண சொல்லுங்க. பேசிட்டு சொன்னாங்க.
சாத்தியம்.
இல்ல, இது கதை நாங்க யோசிச்சு இந்த படம் பண்ணணுங்கும் போது ஆண்கள் ஆண்கள்கிட்ட இருக்க பிரச்சனை, ஐ மீன் எங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆனா அது வந்து பெண்களை தாக்கி சொல்லணும் அப்படின்னு நினைக்கல. ஸோ இந்த படத்தோட ஐடியாவா பார்த்தா சேர்ந்து வாழ்றது தான் அப்படின்றது டெலிவரி பண்ணணும்னு நினைச்சோம். ஸோ அது எல்லாருக்கும்.
அதே மாதிரி இந்த போர்பந்தர், இந்த காரல் மார்க்ஸ், இதெல்லாம் இந்த கிரியேட்டிவிட்டி தான் டைரக்டர் சார் வேற லெவல். அதாவது இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க, ஆனா தப்பு பண்ணுவாங்க, நம்ம பொறுத்துக்கிட்டு இருப்போம். அது எக்ஸ்ட்ரா நிறைய வெளிப்படுது. எனக்கு வந்து இந்த பொண்ணை இந்த படத்தை வந்து நாளைக்கே என் பொண்டாட்டியை கூப்பிட்டு போய்
ரியா சார், ரியா சார், இந்த சைடும் ஆண்கள் வந்து திருமணம் நிறைய, இந்த சைடும் திருமணம் நிறைய. படம் பார்த்துட்டு நாங்க ஹோட்டல்ல போய் எங்க ஒய்ஃபோட சாப்பிட போனா இந்த படம் பார்த்தா சண்டை வருமா வராதா?
அண்ணே சண்டை வருமான்னு கேட்டீங்கன்னா வரும், வராதான்னு கேட்டீங்கன்னா வராது.
வரும், சமாதானம் ஆயிடும்.
அப்ப இந்த படத்துல இருக்கிறத வச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தாக்கா சாய் பல்லவிக்கு ஈடா இருக்கு. சாய் பல்லவியை காலி பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஸ்டோரி எடுக்கணும்னா ஒண்ணு நம்ம வாழ்க்கையில அடிபட்டு இருக்கணும், இல்ல ஃப்ரெண்டு வாழ்க்கையில அடிபட்டு, இல்ல யாராவது வாழ்க்கையில அடிபட்டவங்களோட இன்ஸ்பயர் ஆகி நீங்க எடுத்திருக்கீங்களா?
ஒன்றரை வருஷம் முன்னாடி தானே கல்யாணம் ஆச்சு.
இந்த படம் ஷூட் போயிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு கல்யாணம் ஆச்சு.
சுத்தி இருக்கிற எல்லாரும் வாழ்க்கையில அடிபட்டு
இல்லையே, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா எடுத்த மாதிரி இருந்தது. ஏன்னா டைலாக் அப்படி இருந்தது. விக்னேஷ்னா உண்மையா ஒரு லைஃப்ல பேசுற மாதிரியே இருந்தது. ஆமா, அந்த மாதிரி உணர்வுபூர்வமா நிறைய காட்சிகள் இருந்தது.
ஆனா சிவகுமார்னு சொல்லிட்டு என் நண்பர், அவர் தானே டைலாக் கம்ப்ளீட் ரைட் பண்றது. அவரோட அவரோட எழுத்து அந்த கற்பனை தானே.
ஏன்னா இந்த அசிஸ்டன்ட்
இப்படி சொல்லி இவர் தப்பிக்கிறார், எடுத்தது இவர் தான்.
இந்த மெயின் அசிஸ்டண்டா அட்வொகேட் அசிஸ்டண்டா வர்றல சித்துவும் இன்னொருத்தர் அந்த ஃபாலோ பண்ணிட்டு பாடி சோடாவும் வேற லெவல். அது எப்படி செட் பண்ணீங்க? இது நடுவுல உள்ள போய் எப்படி செட் ஆச்சு? அது வந்ததுக்கு அப்புறம் இன்னும் தூக்கிடுச்சு.
அது எழுதுனதை விடனே அதுல ஜென்சனும் அந்த பி ஸ்டார்ன்ற பையனும் போட்டதுக்கு அப்புறம் அது உண்மையிலே
ரொம்ப நல்லா.
டைரக்டர் சார், அந்த கேரக்டர்லாம் ஷீலா மேடம் வந்தோன்னா ஐயோ இந்த அம்மா பிரிச்சு விட்டுருந்தா அப்படிங்கிற ஃபீலிங் வர வச்சீங்க. அது மாதிரி விக்னேஷ் காந்தி சார் இருக்கார்ல, ஒரு பொண்டாட்டி தான் அவங்க அப்படின்றத கற்பனை பண்ண முடியுது. ஆனா அந்த கோர்ட்டு சீன்ல பேசினா பாருங்க மனுஷன், இவரை நான் வந்து ரிவ்யூல திட்டிருக்கேன். ஆனா இந்த படத்துல என்ன மாதிரி நடிகர் கிடையாது அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு நானே முன் வந்துட்டேன். அந்த அளவுக்கு பிரமாதமா வேலை வாங்கியிருக்கீங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கு. இல்ல இல்ல,
சார், இது இந்த டைட்டில் வந்து பாண்டியன் சார் பொல்லா ஆண் பாவம்.
அது மாதிரி அவரு வேற லெவல்.
ஆ ஆமாம்,
ஸோ அவருக்கு முதல்ல போட்டு காமிச்சீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
ஏன்னா அவர்கிட்ட ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணோன்னே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டு, சார் கண்டிப்பாக இந்த டைட்டில் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியான படமாக தான் சார் இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி பெர்மிஷன் வாங்கிட்டு தானே அவருக்காக ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவருக்கு நேரம் கிடைச்சோன்னே கண்டிப்பாக போடலாம்.
ரியோ சார், படம் பார்த்தனால கேட்குறோம். படத்துல ஃபுல்லா ஆண்கள் பாவம் தான் நிறைய டைலாக் இருக்கு, எங்களுக்கு புரியுது. ஒரு ஒன்று ரெண்டு சைடு வேணா பெண்கள் பாவம்னு இருக்கு. இதை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
ஆனா ஐடியாவே அதான். நம்மளோட நம்மளோட பிரச்சனைகளை நிறைய நிறைய இல்ல, இந்த எல்லா பிரச்சனையும் சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
இது ஆண்களுக்கு ஆதரவான படம் தான்.
ஆ- ஆமா, ஆனா பாத்து
ஆனா அது ஓகே. குடும்பத்து பெண்கள்லாம் சிகரெட் குடிக்கிற மாதிரி, சிகரெட் ஸ்மோக் ஆகுது, ஃபயர் வரும்போது அந்த அக்னி குண்டம் எரியிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்கீங்க. அது இந்து மதத்துக்கு எதிரான படம் இல்ல அது.
இல்ல, அந்த இன்டென்ஷன்ல பண்ணலண்ணே. இதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்றத சிம்பாலிக்கா சொல்லணும் அப்படின்றதுதான். அந்த மொத்தமா பேசி முடிக்கும் போது இவங்க சொல்லியிருப்பாங்க, அதுல எங்க அப்பா வந்து வீட்டுல இருக்க ஆம்பளையை பார்த்து பயப்படாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இவன் சரி நீ என்ன யோசிச்சாலுமே அதை பண்ணுன்றதுக்கு நான் அலோவ் பண்ணுவேன்றதுக்கான சிம்பிள் தான். மற்றபடி சேர்ந்து வாழ போறோன்றதுக்கு அக்னி கூட்டத்துல இருந்து ஆரம்பிக்கும். ஸோ அதனால அப்படி
எப்பவுமே வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒரு ஆக்டரோ ஒரு பெரிய ஆளோ வந்து பேரை மாத்த சொல்லுவாங்க, இல்ல வேற ஏதோ பண்ண சொல்லுவாங்க. உங்க பேரை வந்து கட் பண்ண சொல்லியிருக்காரு இவரு மிஸ்கின். எப்படி அது?
அது ஓகே, அவர் சொன்னது கரெக்ட் தான். ஆனா நார்மலா சேனல்ல இருந்து என்னை ரியோன்னு தானே கூப்பிடுறாங்க, அதை தான் அவர் சொன்னாரு. அது ஒரு அன்புல சொன்னாரு, நல்லா இருந்தது எனக்கும் கேட்கும்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா இங்க சினிமாவில தான் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் நிறைய ஆகுது, உங்களுக்கே தெரியும். பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு போறாங்க. ஒருவேளை அவங்களெல்லாம் கூப்பிட்டு காமிச்சீங்கன்னா சேரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கலாம்.
சினிமான்றதுனால வெளில தெரியுதுங்க. நாங்கள் இந்த படத்துக்கு ரிசர்ச் பண்ணுறப்ப அதிகமாக டைவர்ஸ் கேசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நிறைய கேஸ் கட்டெலாம் வாங்கி படிச்சோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு சினிமான்றதுனால வெளில தெரியுது, மற்றதெல்லாம் வெளில தெரியல.
நாங்கள் அந்த ரிசர்ச் பண்ணும்போது most of the divorce case வந்து ரொம்ப சின்ன சின்ன காரணங்களுக்காக இருக்கும். அது என்னன்னா ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினாவே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்.
சார், முன்னாடிலாம் ஸ்கூல் பசங்களுக்கு படம் நல்ல படத்தை போட்டு காமிப்பாங்கல்ல, இந்த மாதிரி டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கவங்களுக்கு கோர்ட்டே உங்க படத்தை பரிந்துரை பண்ணணும்னு நான் அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கு.
ஆண் பாவம் சொல்லாத டைட்டில் ஆண் லெட்டர் சுத்தி தாலி கட்டி விடுறீங்க, என்ன ரீசன்?
ஆனா ஆண்ன்றத ஜென்ரலா எல்லா ஆண்களையும் குறிக்குங்க. கல்யாணம் ஆன ஆண்களை குறிக்கணும் அப்படிங்கிறத அந்த தாலி ஆண் மேல சுத்தி அதை உடையிற மாதிரி.
தாலி அடிமைத்தனம்னு ஒரு டயலாக் இருக்கு, அதை வந்து நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தாலி இருக்கு. கிறிஸ்டின் தான் இது பண்ணுவாங்க. எனக்கு தெரியும் நீங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிருப்பீங்க, தாலி கட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அடிமைத்தனமா இல்லையா?
ஆனா ஒவ்வொருத்தரோட பார்வையை பொறுத்துங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு கட்டுறவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, இது வேணாம்னு சொன்னவங்களுக்கு அது வேணாம். அதுல
படம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க அவரே ரியாக்ட் சொல்லியிருக்கீங்க ஒரு கதை, சரிங்களா? செகண்ட் ஹாஃப்ல இருந்து அவருக்கு வந்து இது டைலாக் கம்மி, ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. அது வந்து ஒரு ஹீரோ எப்படி ஒத்துக்கினாரு?
ஆனா அவர் இந்த கேரக்டரா வாழ்ந்துட்டாரு.
இதுல இதுல ஒரு டைலாக் வருது, தந்தை பெரியார் மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறீங்களா அதுக்கப்புறம் மாறிடுவீங்களா? அது எப்படி செட் பண்ணீங்க? அந்த இடத்துல எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சுதந்திரம் கொடுக்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆனா தாலி கட்டுறதுக்கு அப்புறம் அது மாறுது. இந்த டைலாக் எப்படி அந்த இடத்துல செட் பண்ணீங்க? ஏன்னா தந்தை பெரியார் உள்ள வந்துருச்சு.
அது கடைசியில இவர் சொல்லியிருப்பார்ல,
அது ரைட்டர் தானே. அதுல கடைசியில அதானே, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு நீ தான் எனக்கு நான் தான் பர்ஃபெக்டா காட்டிக்கிறதுக்காக ஒரு முகத்திரை போட்டு அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியாம தான் இங்க வந்து நிக்கிறாங்க. அதோட
லாஸ்டா ஒண்ணு சொல்றீங்க, பெண்கள் எது சொன்னாலும் ஒத்துக்கினாதான் எல்லாம் சரியாகும்னு சொல்லுங்க. அதான் சொல்லிருக்கீங்க.
சரிமா சாரிமா ரெண்டு பப்பு இழுத்துட்டு சரமணி படத்தோட ஆண்ட்ரியா மாதிரி சொன்னீங்க பாத்தீங்களா?
சரிமா
நீங்க ஆண்ட்ரியாவை கிண்டல் பண்ணாம கேட்டுக்குவாங்க. ஆண்ட்ரியாவை கிண்டல் பண்ணாம தப்பு இல்லையா? தம் அடிக்க சொல்லல, அது அவங்களோட உரிமை தானே.
ஓகே, நன்றி நன்றி.
சார். டேரக்டர் சார், போர்பந்தர் வந்து காந்தி பிறந்த ஊரா அம்பேத்கர் பிறந்த ஊரா? உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகி உண்மையா வேற லெவல் சார் படம். நாங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க இந்த படம் சேர வேண்டிய இடம், அந்த படம் அதுவா சேரும். வேற லெவல் படம். வாழ்த்து வாழ்த்து.
நன்றி. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க. ஒரு ஒரு ப்ராப்பர் ஃபேமிலி என்டர்டைனர், குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட தனியாவும் போகலாம். ஸோ எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றி. வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நன்றிண்ணா. Thank you thank you so much.